omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். நான் இந்த மன்றத்தில் பொருளாளராக இயங்கி வந்து கொண்டிருக்கிறேன். முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த மன்றத்தில் நான் இயக்கத்தில் இருக்கிறேன். நான் ஆரம்ப கட்டத்தில் நடந்ததை பற்றி எனக்கு அதிகமாக தெரியாது. இயங்கி இந்த இயக்கத்தில் இயங்கி முப்பத்தஞ்சு வருஷமாகுதுங்க. சொல்ல முடியாத அளவுக்கு பல அனுபவங்கள், பல விஷயங்கள் மன்றத்தில் நடந்திருக்குது. என்னுடைய எத்தனையோ பிரச்சனைகள் அம்மா வந்து தீர்த்து கொடுத்துருக்காங்க, இன்னும் தீர்த்து கொடுத்து தான் இருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து அம்மாவுக்கு உண்மையான தொண்டு, சும்மா தொண்டு செய்யணும்னு சொல்லிட்டு இல்லாமல் உண்மையான தொண்டோட நம்ம இயக்கத்தில் இயந்தோம்னா அம்மா கண்டிப்பாக நல்ல பலன் கொடுப்பாங்க. நான் இது முப்பத்தி ஓராவது மாலையில் இயங்கி வந்திருக்கிறேன். பல கஷ்டங்கள் நிவர்த்தியாக இருக்குது. அதோட அதோட பலருடைய கஷ்டங்கள்லாம் அம்மா நிவர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இந்த இயக்கத்தை தொடர்ந்து வாங்க, இவங்க வந்து தொடர்ந்து மாலை செலுத்துங்க. அம்மா கிட்ட உண்மையான பக்தியோட நம்பிக்கையோட தொண்டு செஞ்சு வந்தால் அனைத்து தொண்டுக்கும் அம்மா நிச்சயமாக ஒரு நாள் கண்டிப்பாக பலன் கொடுப்பா. நம்ம செய்கிறோமே, நமக்கு எதுவுமே கிடைக்கலன்னு மட்டும் நினைக்க நினைக்காதீங்க. செய்கிற தொண்டுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு நாள் பலன் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். உண்மையான தொண்டு, உண்மையான பக்திக்கு அம்மா நிச்சயமாக வழி கொடுப்பா. அதனால் இயக்கத்தில் தொடர்ந்து இயங்கி அனைவரும் வர வேண்டும் என்று வேண்டுகொள்கிறேன். omsakthi.